நம்முடைய மக்களுக்கே நிறைய தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் இருக்கிறது. டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் பின்பக்கம் 35 வருஷமா 60 குடும்பங்கள் நம்மால இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் முறையா பட்டா கொடுத்துருக்காங்களா? இல்லையே. ஏங்க 35 வருஷமா இருக்கிறாங்க. 35 வருஷமா இருக்கிறவங்களுக்கு என்ன பட்டா கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த ஊர்ல ஒரு பிரச்சனை மட்டும் நீங்க வந்து உடனே நிப்பீங்க. ஆனா 35 வருஷம் பட்டா இல்லாம இருக்கிறான். 16 வருஷம் ஒருத்தன் ஒரு இடத்துல இருந்தாலே அவனுக்கு அந்த இடம் சொந்தம் சொல்லி சட்டம் சொல்லுது. நீங்க 35 வருஷமா குடியிருந்தும் கூட பட்டா கொடுக்கலன்னா இந்த கலெக்டரை, இந்த தாசில்தார் என்ன பண்றது? இந்த இடத்துல இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காவல்துறை அதிகாரிகள் எழுதி கொள்ளுங்கள், உளவுத்துறையை நீங்க தெளிவான பதிலை சொல்லுங்க, அரசாங்கத்துக்கு செய்தியை கொண்டு போங்க. எங்களுக்கு பட்டா கொடுக்கலன்னா இனிமே நாங்க பட்டா கேட்டு எங்கேயும் நாங்க இப்படி இருக்க மாட்டோம். நீங்க இருக்கக்கூடிய 60-70 குடும்பங்கள் ஒட்டுமொத்தமா கலெக்டர் ஆபீஸ்ல வந்து நாங்க குடியிருக்க போறோம். கலெக்டர் ஆபீஸ்ல குடியிருக்க போறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து வேற வழி இல்லை. பட்டா இல்லாம எத்தனை வருஷம் நாங்க இருக்கிறது? எங்களுக்கு எங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போனா கொண்டு போங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த போராட்டத்துக்கு நானே வருவேன். ஏன்னா நம்ம ஜெயிலுக்கு போறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. நம்ம ஆளுகளுக்கெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம இங்க வேலைக்கு போனதான் சாப்பாடு, ஜெயில மணி அடிச்சாலே சாப்பாடு, 3 நேரம் சாப்பாடு, டீ வேற கொடுத்துருவாங்க, பேப்பர் ஒரு போடுவாங்க, பேப்பர் படிச்சுக்கலாம், உள்ளே நல்லா சொகுசா உட்காந்துக்கலாம், உள்ளே இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் நடத்திக்கலாம். இது மாதிரி நம்ம ஆளுகளுக்கு பழக்கம் இல்லை. அதனால சொல்றேன், ஜெயிலுக்கு போறதுக்கு நம்ம தயாராகிக்கணும். அரசாங்கம் எத்தனை பேரை கைது பண்ணு பாத்துக்கலாம். 35 வருஷமா இருக்கிறவங்களுக்கு இன்னும் குடிமனை பட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரே குடும்பத்துல ஒரே வீட்டுல பல குடும்பங்கள் வாழ்றாங்க. நீ பாத்தீங்கன்னா ஆபீசர்ஸ் வீடெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆபீசர் வீடு போய் பாருங்க. போய் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ் பங்களால போய் பாத்தீங்கன்னா அவருடைய கலெக்டருடைய வீடு மட்டும் பாத்தீங்கன்னா அங்க சமைக்கிறதுக்கு ஒரு அறை தனியா இருக்கும், சமைக்கிறதுக்கு ஒரு ரூமு, உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு ஒரு ரூமு, படிக்கிறதுக்கு ஒரு ரூமு, சரியா? சமைக்கிறதுக்கு கிச்சன் ரூம் இருக்கு, உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு டைனிங் ரூம் இருக்கு, படிக்கிறதுக்கு ரீடிங் ரூம் இருக்குது, பூஜை செய்யறதுக்கு போட்டோ வச்சு பூஜை செய்யறதுக்கு பூஜை அறை தனியா இருக்கு. இது போல வந்து நீச்சல் குளம் வேற, நீச்சல் அடிச்சு நல்லா ஸ்விம்மிங் பண்றதுக்கு நீச்சல் குளம் வேற.
அப்புறம் படுத்து தூங்குறதுக்கு தனியா. ஏங்க, ஒரு கலெக்டருக்கு உங்களுக்கு இவ்வளவு அறைகள், இவ்வளவு ரூம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரே ஒரு ரூம்ல எப்படிங்க நாங்க வாழ முடியும்? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? அப்ப எங்களுடைய மனசாட்சியை நாங்க வந்து எங்க படுகிற கஷ்டங்களை நீங்க உணரல அப்படின்னா உங்களுக்கு எப்படி உணர்த்தணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்க ஒண்ணும் சாதாரண ஆட்கள் இல்ல. வெள்ளக்காரனே ஓட ஓட விரட்டி அடிச்ச ஒண்டி வீரனுடைய வம்சம். அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மிரட்டலுக்கு மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயந்துட்டு இருக்க மாட்டோம். ஆகவே இத்தனை குடும்பங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு காலனி வீடுகளாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுக்க வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? பெரியவங்களுக்கு எல்லாம் முதியோர் உதவித்தொகையே இல்லைங்கிறாங்க. நம்ம எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க முதியோர்கள். முதியோர் உதவித்தொகை நம்மகிட்ட கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா வந்து சரியான கணக்கெடுப்பு இல்லை. நம்மளால கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது இல்ல. வசதியா இருக்கக்கூடிய இன்னொரு ஆளுக்கு முதியோர் உதவித்தொகை கொடுக்குறான். அப்ப என்னன்னா இது ஜாதி தான், ஜாதி அடிப்படையில் அங்க தீர்மானிக்கப்படுது. அப்ப முதியோர்களில் கூட சாதி பார்க்கிறானா இந்த கொடுமைக்கு, அக்கிரமத்துக்கு, அநியாயத்துக்கு ஒரு முடிவு கட்டணுமா வேண்டாமா? மகளிர் உரிமை தொகை இன்னும் நிறைய பேருக்கு வரல. நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கேட்டுக்கிறோம், நீங்க யோசிச்சு பார்க்கணும். மகளிர் உரிமை தொகையில தீண்டாமை உணர்வோடு தாழ்த்தப்பட்ட மக்கள், அருந்ததிய மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியை இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, சில இடங்கள் நம்ம பகுதியில மட்டும் வண்டி வேகமா போகும், அவங்க பகுதியில மட்டும் வேகத்தடையெல்லாம் போட்டு நல்லா வச்சிருப்பாங்க. நம்ம பகுதிக்கு வந்து வேகத்தடை இருக்காது. இங்க நம்ம தோழர் சொல்லிக்கிறாங்க, அம்மாபட்டி பிரிவு பக்கத்துல உடுமலை ரோட்ல அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது, அங்க ஒரு வேகத்தடை அமைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு வேகத்தடை கூட அமைக்க முடியாதாங்க? என்னங்க அரசாங்கம், ஒரு வேகத்தடை கூட அமைக்க முடியாதா? இது உடனடியாக இந்த அத்தனை கோரிக்கைகளையும், நான் சொல்லக்கூடிய இந்த அத்தனை கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை நான் இந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். நாங்களும் திமுக கூட்டணி கட்சியில தான் இருக்கிறோம். மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களோடு கூட்டணி கட்சியில போன வாரம் கூட முதலமைச்சரை பார்த்து அவருக்கு நன்றி சொல்லிட்டு வந்தோம். அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு என்கிற அந்த உரிமையை போராடி சட்ட போராட்டம் நடத்தி அந்த உரிமையை பெற்றுத்தந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் என்று சொல்லி நன்றி தெரிவிப்பதற்காக நாங்கள் முதலமைச்சரை சந்திச்சேன் போன வாரம் கூட. ஏன் நாங்க வந்து எல்லாத்திலும் நாங்க இப்படி எதிர்ப்பை பதிவு பண்ணல. நீங்க நல்லது செய்யும் பொழுது நாங்கள் பாராட்டுவோம். அதே நேரத்தில் எங்க மக்களுக்கு செய்யாமல் நீங்கள் தவறவிடக்கூடிய பிரச்சனையாக இருந்தா அதை பத்தி நாங்கள் உரிமையோடு நாங்கள் கண்டிப்போம். நாங்கள் சும்மா அவங்களை விட்டுற மாட்டோம், சும்மா அவங்களை விட்டுற மாட்டோம். இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கூறுகிறேன்.
அது மட்டும் இல்ல, இன்னும் இந்த மாதத்திற்குள்ளாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மறுபடியும் நாங்கள் சந்திப்பேன். சந்திக்கும் பொழுது இந்த பெரப்பம்பட்டி பகுதியுடைய இந்த கூட்டத்துடைய கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கண்டிப்பாக கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அருந்ததியர் மக்களுடைய கோரிக்கைன்னு சொன்னா உடனே கவனிச்சு கேட்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு நல்ல மனுஷன், உண்மையாகவே காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு தலைவர், அருந்ததி மக்களுக்கான கோரிக்கைகளுக்காக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு தலைவர். அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய ஆட்சியில சில அதிகாரிகள் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. அந்த அதிகாரிகள் யார்? அந்த அதிகாரிகள் ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க? அந்த அதிகாரிகளை யார் இயக்குறாங்க? அந்த அதிகாரிகளுக்குள்ள ஜாதிய போக்கு இருக்கா? அந்த ஜாதியை தீண்டாமை போக்கு அப்படி நடந்துக்கிறாங்களா என்பதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை, காவல்துறை நீங்கள் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு சாலை ஓரத்தில் நடக்கின்ற போராட்டம் நாளை சாலை நடுவே சாலை மறியலாகவும் வந்து பேருந்துகளை மறிக்கக்கூடிய போராட்டத்திற்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள். மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயர் மட்டும் ஏற்படுத்தி விடாதீர்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நாங்கள் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டோம். அருந்ததி சமுதாயம்னா அமைதியா இருப்பாங்க, அவங்க எந்த வம்புக்கு தும்புக்கு போக மாட்டாங்க, எப்படின்னா பார்ப்பாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க. அதைத்தான் நாங்கள் விரும்புறோம். ஆனால் பிரச்சனைன்னு வந்தா இரண்டில் ஒன்று பார்க்காமல் நாங்கள் விடப்போறது இல்லை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமா? எங்களுக்கு தெரியாதா? நீங்க தடி எடுத்தாதான் தடி எடுக்க முடியுமா? எங்களுக்கு தடி எடுக்க தெரியாதா? நீங்க அருவா தூக்குனா தான் அருவா வெட்டுமா? நாங்க அருவா தூக்குனா அருவா வெட்டாதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே மாறிட்டு இருக்கு. நாங்கள் வன்முறையை விரும்பவில்லை, நாங்கள் அமைதியாக செல்ல வேண்டும் விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் எங்கள் மீது வன்முறையை திணிக்கிறீர்கள் என்று சொன்னோம்னா எவ்வளவு பெரிய கொம்பராக இருந்தாலும் சரி, இந்த மதுரை வீரன் பட்டாளத்துக்கிட்ட எந்த கொம்பனும் எங்களை அசைத்து கூட பார்க்க முடியாது என்பதைத்தான் ஆளுகின்ற அரசுக்கு, காவல்துறைக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனம்னா நீங்க அணிஞ்சிருக்கிறது காக்கி சட்டை, நாங்க அணிஞ்சிருக்கிறது நீல சட்டை. காக்கி சட்டைக்கு எந்த அளவுக்கு தெம்பும் திராணியும் இருக்கிறதோ அதே போன்றுதான் நீல சட்டைக்கும் தெம்பும் திராணியும் தைரியம் இருக்கிறது. அதை நீங்கள் சோதித்து பார்க்க விரும்பினால் அதற்கு நாங்கள் தயார் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் இங்கு இருக்கின்ற மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கு, மாவட்ட கண்காணிப்பாளர் இந்த எஸ்பி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த பிரச்சனைகளுக்கு, நாங்கள் சொன்ன பிரச்சனைகளுக்கு, நீட் தேர்வை பத்தி எல்லாம் அது பெரிய விஷயம், நாங்கள் அதை உங்களுக்கு கேட்கல, அது காலம் வரும்போது கடியட்டும்.
அதே மாதிரி ஜாதி ஆணவ படுகொலை காலம் வரும்போது கனியட்டும், நாங்க பார்த்துக்கிறோம். ஆனால் இங்கே சொன்ன இந்த அடிப்படை பிரச்சனைகளுக்கு இந்த அரசு, இங்க இருக்கின்ற மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நீங்கள் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி எடுக்க வேண்டும். அப்படி முற்றுப்புள்ளி எடுக்க தவறினால் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் அதில் இறங்க வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் தான் உருவாக்குவீர்கள். நாங்கள் அமைதியாகத்தான் இருப்போம், நாங்கள் வம்பு தும்புக்கு போக மாட்டோம், நாங்கள் அமைதியாக இருப்போம். ஆனால் நாங்கள் களத்தில் இறங்கிவிட்டால் இந்திய ராணுவத்தை கொண்டு அடக்கினாலும் ஒன்றியருடைய கூட்டத்தை, மதுரை வீரருடைய கூட்டத்தை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்துடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுகின்ற அரசுகளுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் நினைவுபடுத்தி இந்த கோரிக்கைகளை ஒன்றிய அரசு, மாநில அரசு நிறைவேற்றி தர வேண்டும். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இங்கு இருக்கின்ற நீட் தேர்வுக்கான அந்த சட்டத்தை ரத்து, நீட் தேர்வுக்கான அந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போதும் சொல்கிறோம், ஆதித்தமிழர் கட்சி என்பது ஒரு ஜாதிக்கான கட்சி அல்ல, அனைத்து மக்களுக்குமான கட்சி. இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் நல்லவங்க இருக்கிறாங்க, நல்லவங்க எல்லா ஜாதியிலும் இருக்கிறாங்க. ஜாதி வெறி பிடிச்சவங்க அவங்களும் எல்லா ஜாதியிலும் இருக்கிறாங்க. நாங்கள் நல்லவர்களை மட்டுமே நாங்கள் நம்புகிறோம். நல்லவர்கள் இந்த மக்களுக்காக, இந்த கடைக்கோடி மக்கள், ஏழை எளிய அருந்ததியர் மக்களுடைய உரிமைக்கான போராட்ட களத்தில் இங்க இருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் எங்கள் கோரிக்கைக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த